குட்டீஸ் வணக்கம், welcome to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் இருக்கிற ஃபஸ்ட் டேர்மில் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டேர்மில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் லெசன் பார்க்கலாங்களா? என்ன மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு. ஃபஸ்ட் லெசனில் நமக்கு பாடி ஆடி விளையாடலாம் அதுதான் கொடுத்துருக்காங்க. இது என்ன பாடி ஆடி விளையாடலாம்? நம்ம எல்லாம் வீட்டில் பாடி ஆடி எல்லாம் ஓடியெல்லாம் விளையாடுவோமா? அதே மாதிரி பாருங்க, காட்டுலேயும் மிருகங்களும் பறவைகளும் விலங்குகள் எல்லாமே ஆடி பாடி விளையாடுறாங்க. ஒவ்வொரு விலங்குகளும் என்ன மாதிரி விளையாடுறாங்கன்னு பார்க்கலாங்களா? இங்க பாருங்க, ஒரு மரத்துல ரெண்டு குரங்குகள் உக்காந்து ஜாலியா மாம்பழங்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்களா? அழகா அவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து பாருங்க, பக்கத்துலயேவும் அந்த வௌவால் மாதிரி தொங்குதா ஒண்ணு, அது பக்கத்துலயே எலியும் வௌவால் மாதிரி தொங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. அடுத்து கீழே பாருங்க, காண்டாமிருகமும் நீர் யானையும் ஆலமரத்து விழுதை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் யார் எந்த பக்கம் ஃபர்ஸ்ட் இழுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து பார்த்து விளையாடுறாங்க. அடுத்து பாருங்க, இந்த சைடு ஒரு முயலும் ஒரு முள்ளம்பன்றியும் மாம்பழத்தை தூக்கி போட்டு விளையாடுறாங்க. இங்க ஒரு குளம் தெரியுதுங்களா? அந்த குளத்துல யார் இருக்கா? வாத்தெல்லாம் நீந்தி போய் பார்க்குது. அதே மாதிரி ஒரு முயலும் தானும் நீந்தணும்னு ஆசைப்பட்டு ஆமைக்கு மேல படுத்துக்கிட்டு நீந்திட்டு இருக்காங்க. ரொம்ப ஜாலியா விளையாடுறாங்களா? நமக்கும் தண்ணினா ரொம்ப பிடிக்கும் தானே? அதே மாதிரிதான் அவங்களும் இந்த தண்ணியில ஜாலியா விளையாடுறாங்க. அடுத்து கீழே பாருங்க, ஒரு மனித குரங்கும் ஒரு கரடியும் பூசணிக்காயை எடுத்து ஒரு ஃபுட்பால் மாதிரி அடிச்சு விளையாடுறாங்க. ரொம்ப ஜாலியா இருக்கு அவங்களுக்கு. நம்மளும் இதே மாதிரி விளையாடலாங்களா? அடுத்து பாருங்க, நமக்கு எல்லாம் பிடிச்ச யானையார் வராரு. யானையார் என்ன பண்றாங்க? யானையார் மேல என்னென்ன வில விலங்குகள்லாம் உட்காந்துருக்காங்க பாருங்க. கீழே அணில் இருக்கா? அணில் வந்து வாழை பிடிச்சு தொங்கிட்டு இருக்கு. யானை மேல ஏறுறதுக்கு ட்ரை பண்றாங்க. அடுத்து பாருங்கன்னா ஒரு எலிக்குட்டி, எலிக்குட்டியும் யானை மேல ஏறுறதுக்கு ட்ரை பண்றாங்க. அடுத்து மேலே ஏறிட்டாங்க. யாரு? ரெண்டு முயலும் ஏறி ஒரு முயல் இன்னொரு முயலுக்கு கை கொடுத்து தூக்கி விடுறாங்க. அடுத்து பாருங்களேன், இங்க சேட்டையை பாருங்களேன். ஒவ்வொரு விலங்குகளுமே அந்த யானையோட தும்பிக்கையில சருகி வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் எலி வராங்க, அடுத்து முயல் குட்டி வராங்க, அடுத்து அணில் வராங்க. யானை இவங்கெல்லாம் வர்றதை பார்த்துட்டு முழிச்சுட்டு உக்காந்துருக்குங்களா? பாவம் தானே யானை, யானைக்கு வலிக்கும் தானே. ரொம்ப ஜாலியா விளையாண்டுட்டு இருக்காங்க அந்த விலங்குகள்லாம். அடுத்து பாருங்க, நமக்கு காட்டுக்குள்ளே கொண்டாட்டம். காட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா விலங்குகளும் எப்படி ஜாலியா விளையாடுறாங்கன்னு பார்க்கலாங்களா? இங்க பாருங்க, குதிரை மேல ஒரு குருவி வந்து உட்காந்து குதிரை சவாரி போறாங்க. குதிரை சவாரி போறாங்களா? அடுத்து பாருங்க, இங்க ஒரு நரி மேல ஒரு ஓநாய் காவியம் மணி காவியம் தாண்டி விளையாடுறாங்க. அடுத்து பாருங்க, இங்க ஒட்டகச்சிவிங்கி இருக்காங்களா? அவங்க வாயில என்ன இருக்கு? கரெக்டா சொல்லுங்க பார்க்கலாம்.
ஒரு பூசணிக்காய் கடிச்சிட்டு இருக்காங்க. அந்த பூசணிக்காயை கீழே இருக்கிற மானு, அப்புறம் புலி, சிறுத்தை எல்லாமே அடிக்க பார்க்குறாங்க. நம்ம ஊர் கோயில் திருவிழாலாம் உரியடி விளையாட்டு பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஒட்டகச்சிவிங்கி வாயில கடிச்சிட்டு இருக்கிற அந்த பூசணிக்காயை இந்த விலங்குகள்லாம் அடிக்க போறாங்க. எவ்வளோ ஜாலியா இருக்கு, எவ்வளோ அழகா விளையாண்டுட்டு இருக்காங்களா? அடுத்து இங்க பாருங்க, ஒரு குரங்கு காலில் கால்லையேவும் ஒரு குச்சியை பிடிச்சிக்கிட்டு இந்த சைடு பறவைகள், இந்த சைடு ஒரு குருவியும் இந்த சைடு கிளியும் வச்சு ஜிக்ஸாக் விளையாடுறாங்க. நம்மளாம் எங்க விளையாண்டுருக்கோம்? பார்க்கில் போய் விளையாண்டுருக்கோமா? ஞாபகம் இருக்குங்களா? அந்த மாதிரி ஜிக்ஸாக் இங்கே விளையாண்டுட்டு இருக்காங்க. எவ்வளோ ஜாலியாக அந்த விலங்குகள்லாம் விளையாடுறாங்க. நம்மளும் ஜாலியாக நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த மாதிரி அழகாக விளையாடலாமா? இதான் நம்ம காட்டுக்குள்ளே கொண்டாட்டம் கொண்டாட்டம்ன்ற லெசன்ல பார்த்த இந்த மாதிரி விலங்குகளோட சேட்டைகள் எல்லாம் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலமரத்துல விளையாட்டு. ஆலமரத்துல நிறைய விலங்குகளும் பறவைகளும் சேர்ந்து அழகா விளையாடுறாங்க. அது சம்பந்தப்பட்டதா ஒரு பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. என்னென்ன விலங்குகள்லாம் இருக்காங்கன்னு பார்த்துடலாங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, இங்க மேல காகம் உட்காந்துருக்காங்களா? அடுத்து இங்க பாருங்க, அணில் இருக்காங்க, கிளி இருக்காங்க, மறுபடியும் இங்க ஒரு காகம் இருக்காங்க. அடுத்து பாருங்களேன், குரங்கு சேட்டை நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? அந்த குரங்கு சேட்டை பண்ணுதுங்களா? ஒரு விழுத புடிச்சுக்கிட்டு அது பாட்டுக்கு தொங்கி விளையாண்டுட்டு இருக்கு பாருங்களேன். அடுத்து அது ஒரு நரி வேடிக்கை பாக்குது. இங்க ஒரு முயல் குட்டி கையில ஒரு இலைய புடிச்சிருக்கு. அதே மாதிரிதான் இங்கேயும் ஒரு சிங்க குட்டி ஒரு இலைய ரெண்டு இலைய புடிச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. எவ்வளவு ஜாலியா விளையாடுறாங்க. நம்மளும் மரத்தடியில எவ்வளவு ஜாலியா விளையாடுவோம். மர நிழல்னாலே நமக்கு பிடிக்கும் தானே? அந்த நிழல்ல நமக்கு விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே? அதே மாதிரிதான் இந்த விலங்குகளும் விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்ப இது சம்பந்தப்பட்ட ஒரு பாடலை பார்க்கலாங்களா? என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த பாட்டை பாடுங்க. பாருங்க. ஆலமரத்துல விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாலாட்டு, சின்ன முயலே மேளங்கொட்டு, சிங்க குட்டியே தாளந்தட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு ஏலேலேலேலோ பாடிக்கிட்டு, ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு. பாடல் எப்படி இருந்துச்சு? என் கூட சேர்ந்து நீங்களும் பாடுனீங்களா குட்டீஸ்? ரொம்ப ஜாலியா இருந்துச்சா? நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? இதுதான் ஆலமரத்தை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை இந்த லெசன்ல பார்த்தாச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்? இலையும் காயும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை கொடுத்துருக்காங்க. அந்த கதை வந்து ஒவ்வொரு படங்கள்லையும் நம்ம பார்த்து அந்த கதையை நம்ம சொல்ல போறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்றீங்களா?
சொல்லலாமா? வரீங்களா? யார் யார் இருக்கான்னு பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, இங்க முதல் படத்தை பாருங்க. ஒரு குட்டி எலியும் அம்மா எலியும் பேசிட்டு இருக்காங்க. அதுல பாருங்க, குட்டி எலி என்ன பண்றாங்க? அழுகுறாங்க. என்ன கேட்டு அழுகுறாங்க? எனக்கு செல்போன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இன்னைக்கு நம்மெல்லாம் வீடுகள்ல அதானே கேட்குறோம் நம்ம அம்மா அப்பாட்ட, அம்மா நான் கொஞ்ச நேரம் செல்போன் பார்த்துட்டு தரேம்மா கேட்குறோம்ல. அதே மாதிரிதான் அவங்க அம்மா எலிட்ட குட்டி எலி என்ன கேட்குறாங்க? எனக்கு செல்போன் வேணுமான்னு கேட்குறாங்க. உடனே அம்மா எலி என்ன சொல்லுவாங்க? நம்ம வீட்டில் அம்மாங்கெல்லாம் கொடுத்துருவாங்களா செல்போன்? கொடுக்க மாட்டாங்க தானே. அதே மாதிரி இந்த அம்மா எலியும் செல்போன்லாம் நான் தரமாட்டேன், நீ போய் வெளியே விளையாடு அப்படின்னு சொல்லி கண்டிஷனாக கோவமாக சொல்லிட்டாங்க. உடனே அந்த எலி வந்து குட்டி எலி வந்து அழுக ஆரம்பிச்சு, எனக்கு செல்போன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிருச்சு. இதை இந்த ஓட்டையில இருந்து இந்த அப்பா எலி பாக்குறாங்களா? பார்த்துட்டு உள்ள வராங்க. அப்ப அப்பா எலி வந்து குட்டி எலிட்ட பேசுறாங்க, வா நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் பாருங்க, ரெண்டாவது படத்தை பாருங்க. அப்பா எலியும் குட்டி எலியும் வெளியே போறாங்களா? இப்ப வெளியே போய் அப்பா எலி எங்கெல்லாம் கூட்டு போறாங்கன்னு பாக்கலாங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, அவங்க எங்க போறாங்க அப்படின்னா ஒரு மரத்துக்கடியில போய் உட்காடுறாங்க. அந்த மரத்துல என்ன இருக்குன்னா அந்த இலையை எடுத்து அதை சுருட்டி பிபி மாதிரி ஊதுறாங்க. அது அந்த குட்டி எலிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆகா, அந்த இலையில இருந்து சத்தம் வருதே, நம்மளும் ஊதி பார்க்கலாமா, அப்பா அப்பா எனக்கும் இதை மாதிரி செஞ்சு கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு குட்டி எலி அப்பா எலிட்ட கேக்குறாங்க. உடனே அப்பா எலியும் என்ன பண்றாங்க, அதே மாதிரி சுத்தி குட்டி எலிக்கு கொடுக்குறாங்க. குட்டி எலி வாங்கி அதே மாதிரி ஊதி பாக்குறாங்க. அந்த குட்டி எலியோட அந்த இலையிலையும் சத்தம் வருது. அந்த சத்தம் வர அதை கேட்டு அந்த குட்டி எலி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுதான் இந்த மூணாவது படத்துல நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகள். அடுத்து பாருங்க, நாலாவது படத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்ட்டு. நாலாவது படத்துல அந்த மரத்தோட காயெல்லாம் பாத்தீங்கன்னா பம்பரம் ஷேப்ல இருக்கு. அதை சுத்தி விட்டு அப்பா எலி விளையாட விளையாட்டு காமிக்கிறாரு. குட்டி எலி வந்து ஜாலியா பாக்குது, ரொம்ப சந்தோஷமா பாக்குது. இப்ப இதுவும் அதுக்கு ஒரு புது அனுபவம் மாதிரி இருக்கு. ஒரு காயில எப்படி பம்பரம் மாதிரி சுத்துது, அழகா சுத்துதே அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப ஆச்சரியமா பாக்குது. அதுதான் அவங்க அப்பா விளையாட்டு காமிக்கிறாங்க. இதுதான் இந்த படத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, நாலாவது படம் எவ்வளவு ஜாலியா ஒரு வண்டி சவாரி பண்றாங்க பாருங்களேன் குட்டி எலி. அது வந்து என்னதுன்னா சொரக்காயோட ஓடு. அந்த ஓடை வந்து எடுத்துட்டு அது கீழே வண்டி மாதிரி அவங்க அப்பா செஞ்சு ஆலமரத்தோட விழுத வந்து கயிறு மாதிரி கட்டி அவங்க அப்பா என்ன பண்றாங்க, வண்டி மாதிரி இழுத்துக்கிட்டே போறாங்க. உடனே அந்த குட்டி எலிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது எவ்வளவு அழகா கையை நீட்டி ஜாலியா உட்காந்துருக்குன்னு பாருங்களேன். அப்ப அது ஜாலியா என்ஜாய் பண்ணுது. உடனே இதெல்லாம் விளையாண்டோடனே அந்த குட்டி எலிக்கு தண்ணி தாகம் எடுத்துருச்சு. அவங்க அப்பா எலிட்ட சொல்லுது, தண்ணி தாகமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்க அப்பா ஒரு அருவி பக்கம் கூட்டு போறாரா. ஒரு அருவி பக்கம் அதுல வந்து ஒரு மூங்கில் இலைய மடிச்சு அதுல இருந்து தண்ணி எடுத்து குட்டி எலிக்கு கொடுக்குறாரு. அது ஜாலியா தண்ணி குடிக்குது, ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணுது. அடுத்து அப்பா எலியும் குட்டி எலியும் சரி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு கிளம்பும் போது பாத்தீங்கன்னா அவங்க வீடு ஆத்த கடந்து தான் போகணும். அப்ப ஆத்த கடக்கும் போது ஒரு மரக்கட்டையை பயன்படுத்தி ஆத்த கடக்கிறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் போறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா பயங்கரமா மழை வருது. உடனே அப்பா எலிக்கு என்ன வரும், ஆஹா குட்டி எலிய வந்து நம்ம நனையாம கூட்டு போனோமே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த ஒரு மரத்தோட பெரிய இலையை எடுத்துட்டு அவங்க குடை மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. எவ்வளவு ஜாலியா ஆத்துல வந்து தண்ணி மழை வரதோட அவங்க வந்து பயணம் பண்றாங்க பாருங்க. குட்டி எலியும் அப்பா எலியும் ஜாலியா வீட்டுக்கு போறாங்களா. வீட்டுக்கு போய் குட்டி எலி வந்து ஜாலியா படுத்துக்கிட்டு அவங்க அம்மா எலிட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, அம்மா அம்மா அப்பா என்ன இந்த இடத்துக்கெல்லாம் கூட்டு போனாரு, நாங்க ரொம்ப ஜாலியா இருந்தோம், எனக்கு இனிமேல் செல்போன் வேணாமா, நான் வெளியே போயே விளையாடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி எலி உங்க அம்மா எலிட்ட சொல்லிட்டாங்களாம். இனிமேல் நீங்களும் என்ன பண்ணணும், வீட்டுல உட்காந்துட்டு செல்போன் பார்க்க கூடாது, வெளியே வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா விளையாடணும். ஓகேங்களா குட்டீஸ், நீங்க விளையாடுவீங்க தானே? ஓகே, கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? இந்த குட்டி எலி அம்மா எலி அப்பா எலி கதை ரொம்ப ஜாலியா இருந்துச்சுங்களா? அதுதான் இலையும் காயும் நம்ம பார்த்த இந்த கதை. அடுத்து என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா விளையாடலாம் வாங்க. நம்மளும் விளையாடுவோம். ஆனா நம்ம இப்ப அதிகமா எதுல விளையாடுறோம்? போன்ல தானே விளையாடுறோம், கேம் தான் விளையாடுறோம் அதிகமா. ஆனா இங்க இருக்கிற குட்டீஸ் எல்லாம் எங்க என்ன மாதிரி விளையாடுறாங்கன்னு பாக்கலாங்களா? இதே மாதிரி பார்த்துட்டு நம்மளும் வீட்டுல ட்ரை பண்ணலாங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் பிக்சரை பாருங்க. அதுல என்ன கொடுத்துருக்காங்க? இடிக்காமல் நடப்போம் கொடுத்துருக்காங்களா? அது எப்படி இடிக்காமல் நடக்கணும்? இப்ப ஒரு பத்து குழந்தைகள் நீங்க இருக்கீங்க அப்படின்னா கையை இடுப்புல வச்சுக்கிறணும். இடுப்புல வச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் மோதாம நடக்கணும். யா ஒரு வட்டத்துக்குள்ள நின்னுட்டு அந்த மாதிரி மோதாம நடந்தாதான் யாரு இடிக்காம நடக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சதாக அர்த்தம். இதுதான் இடிக்காமல் நடப்போம் அப்படின்ற விளையாட்டு. அதுக்கடுத்து பாருங்க, உள்ளே வெளியே. அடுத்த விளையாட்டு என்னது? உள்ளே வெளியே. இது எப்படி விளையாடுறது? ஒரு ரவுண்டு போட்டுக்கிறணும். அந்த ரவுண்டுக்கு உள்ள இப்ப டீச்சர் சொல்லுவாங்க, உள்ளே அப்படின்னா அந்த வட்டத்துக்கு உள்ள போடணும், வெளியே அப்படின்னா அந்த வட்டத்திற்கு வெளியே நீங்க வரணும். இதுதான் உள்ளே வெளியே. இந்த மாதிரி மாறி மாறி சொல்லும் போது யாரெல்லாம் தப்பா பண்றாங்களோ அவங்கெல்லாம் அவுட் ஆயிடுவாங்க. யாரு கடைசி வரையும் சரியா பண்ணாங்களோ அவங்க தான் வெற்றி பெற்றவர்களாக கருதப்படுவாங்க. இது ரொம்ப ஜாலியா இருக்கும்ல உள்ளே வெளியே. நாமளும் ட்ரை பண்ணலாங்களா? அடுத்து என்ன விளையாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, நடிப்போம் நடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளையாட்டு கொடுத்துருக்காங்களா? அதுல என்ன மாதிரி நடிக்கிறாங்க பாருங்க. இங்க இருக்கிற குழந்தைகள்லாம் பாருங்க. இங்க பாருங்க, இந்த அண்ணா வந்து என்ன பண்றாங்க, காக்கா மாதிரி பறந்து காமிக்கிறாங்க. கா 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 அப்படின்னு சொல்லிட்டு பறந்து காமிக்கிறாங்களா? அடுத்து பாருங்க, இன்னொரு அண்ணா என்ன பண்றாங்க, பூனைக்குட்டி மாதிரி மியாவ் மியாவ் அப்படின்னு சொல்லிட்டு பூனைக்குட்டி மாதிரி தவந்து காமிக்கிறாங்க. அடுத்து இந்த அக்கா என்ன பண்றாங்க, டான்ஸ் ஆடுறாங்க. ஏதோ ஒரு சாங்குக்கு ஆடல் ஆட்டம் ஆடுறாங்க. எவ்வளோ அழகா பண்றாங்கன்னு பாருங்களேன். அடுத்து இந்த அண்ணா என்ன பண்றாங்க? யானை மாதிரி தும்பிக்கி ஆட்டி ஆட்டி நடக்கிறாங்க. நம்மலாம் குழந்தைங்கள்ல, இப்ப நீங்களாம் குழந்தைங்களா இருக்கீங்களா? யானை சவாரி போயிருக்கீங்களா? ரொம்ப ஜாலியா இருக்கும்ல. யானை வருது யானை வருது யானை வருது டோய், அந்த மாதிரி இந்த அண்ணா நடக்கிறாங்க தும்பிக்கைய ஆட்டி ஆட்டி. ரொம்ப ஜாலியா இருக்குங்களா? இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் விளையாடி ட்ரை பண்ணுங்க. எவ்வளோ அழகா இருக்கு. ஃபோன் பார்க்காம இந்த மாதிரி விளையாட்டுகள்ல நீங்க ஈடுபட்டு அழகாக விளையாடுங்க. ஓகே குட்டீஸ், அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு பாட்டு பார்க்க போறோம். என்ன பாட்டு? நம்ம கடைக்கெல்லாம் போகும்போது இல்லை வெளியே நடக்கும் போது எப்படி நடப்போம்? கை வீசிக்கிட்டே நடப்போமா? எங்க கை வீசாம யாராவது நடந்து பாருங்க, நம்மளால நடக்க முடியுமா? கை வீசி தானே நடக்க முடியும். அதே பாட்டு தான் இங்க கொடுத்துருக்காங்க, கை வீசம்மா கை வீசு. என் கூட சேர்ந்து நீங்களும் பாடுறீங்களா? வாங்க. கை வீசம்மா கை வீசு, பள்ளிக்கு போகலாம் கை வீசு, பாடம் படிக்கலாம் கை வீசு, கணிப்பொறி கற்கலாம் கை வீசு, கவிஞராகலாம் கை வீசு, அறிவியலை அறியலாம் கை வீசு, அறிஞராகலாம் கை வீசு, அறிவை வளர்க்கலாம் கை வீசு, அன்பாய் வாழலாம் கை வீசு, விளையாட போகலாம் கை வீசு, வெற்றி பெறலாம் கை வீசு, கை வீசம்மா கை வீசு. எப்படி இருந்தது பாட்டு? சூப்பரா இருந்ததுல. இந்த பாட்டுல நமக்கு என்ன சொல்ல வராங்க? கை வீசம்மா கை வீசு, எங்க போகலாம் கை வீசு? எல்லாரும் பள்ளிக்கு போகலாம் கை வீசு அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்களா? பள்ளிக்கு போய் நம்ம என்ன பண்ணுவோம்? பாடம் படிப்போமா? அதுதான் அடுத்த லைன்ல கொடுத்துருக்காங்க, பாடம் படிக்கலாம் கை வீசு. படிச்சுட்டு என்ன ஆகலாம்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும்ல. நான் டாக்டர் ஆகணும், நான் பைலட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க என்ன ஆகலாம்? கணிப்பொறி கற்கலாம் கைவீசு, கவிஞர் ஆகலாம் கைவீசு. அப்புறம் வேற என்னெல்லாம் ஆகலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அறிவியலை அறியலாம் கைவீசு, அறிஞர் ஆகலாம் கைவீசு. அறிவியலை கத்துக்கிட்டா என்ன மாதிரி வரலாம்? அப்துல் கலாம் ஐயா மாதிரி அறிஞராகலாம் அப்படின்னு நமக்கு சொல்ல வராங்க. அடுத்து பாருங்க, அறிவை வளர்க்கலாம் கைவீசு, அன்பாய் வாழலாம் கைவீ கைவீசு. இப்ப நம்ம நிறைய படிச்சோம்னா நம்மளோட அறிவு வளரும்ல. அப்ப அறிவு வளர்ந்துட்டோம் அப்படின்னா நம்ம நிறைய கத்துக்கிட்டோம் அப்படின்னு அர்த்தம். இப்ப அதே மாதிரி அன்பாய் வாழலாம் கைவீசு, விளையாட போகலாம் கைவீசு, வெற்றி பெறலாம் கைவீசு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்புக்கான நோக்கத்தை இந்த பாடல்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. நீங்களும் என் கூட சேர்ந்து பாடினீங்களா? ரொம்ப ஜாலியா இருந்தீங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாங்களா? ஆர்வமா இருக்கீங்களா? என்ன கொடுத்துருக்காங்க?
பாருங்க, அடுத்து ஒரு கதை கொடுத்துருக்காங்க. நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை கொடுத்துருக்காங்க. இதுல பாருங்க, ரெண்டு கரடி இருக்காங்க. அம்மா கரடி, அப்புறம் ஒரு குட்டி கரடி இருக்காங்க. ரெண்டு கரடி என்ன மாதிரி பேசிக்கிறாங்க, அவங்க அம்மா கரடி என்ன சொல்றாங்க, குட்டி கரடி என்ன பேசுறாங்கன்னு பார்க்கலாங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் அம்மா கரடி சொல்றாங்க, நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு குட்டி கரடி என்ன பண்றாங்க, நானும் வருகிறேன் அம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்களும் உங்க அம்மா கூட கடைக்கு போவீங்க தானே? அம்மா கடைக்கு போறேன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? நானும் வருகிறேன் அம்மான்னு சொல்வீங்களே, அதே மாதிரிதான் இந்த குட்டி கரடியும் அதே மாதிரி சொல்லுது. அடுத்து ரெண்டாவதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ரெண்டாவது பிக்சர்ல பயணச்சீட்டை நான் தான் வாங்குவேன். இப்ப டிக்கெட்லாம் வாங்குறோம்ல, அதுதான் பயணச்சீட்டை நான் தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா? குட்டி கரடி சொல்லுது. உடனே அம்மா கரடி, சரி சின்ன வரிசையில் நில். அப்ப எப்படி பயணச்சீட்டு நம்ம வாங்கணும்? வரிசையில நின்று தான் பயணச்சீட்டு வாங்கணும். அப்ப அந்த மாதிரி பழக்கத்தை நம்ம ஆரம்பத்திலே கொண்டு வரணும். வரிசையில நின்னா சீக்கிரம் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கரடி சொல்லுது. குட்டி கரடியும் ஓகேமா அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்ப குட்டி கரடி இதுல என்ன சொல்லுது? வரிசையில் தான் நிற்க வேண்டுமா அம்மா அப்படின்னு கேக்குது. நான் அப்படியே போய் வாங்கக்கூடாதா, நான் வரிசையில் தான் நிக்கணும் அப்படிமா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அம்மா கரடி என்ன சொல்றாங்க? ஆமாம் செல்லம், அப்பொழுதுதான் இடித்து கொள்ளாமல் விரைவாக செல்ல முடியும். அப்ப இடித்து கொள்ளாமல் சீக்கிரம் வாங்கணும்னா நம்ம வரிசையில நின்று தானே வாங்கணும். எல்லாத்துக்கும் இப்போ எனக்கு தான் உனக்கு தான் முண்டி மோதி வாங்கணும், என்ன ஆகும்? எல்லாரும் கீழே தானே விழுவோம், யாருக்குமே டிக்கெட் கிடைக்காது தானே. அப்ப நம்ம ஆர்டரா நிக்கணும் தானே. அதுதான் இங்க அம்மா கரடி சொல்றாங்க. உடனே குட்டி கரடியும் அம்மா கரடியும் வண்டியில ஏறி பயணம் பண்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க அம்மா கரடி? வண்டி நின்ற பின் இறங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே குட்டி கரடியும் சரி அம்மா அப்படின்னு சொல்றாங்களா? அடுத்து பாருங்க, அடுத்த படத்துல என்ன கொடுத்துருக்காங்க? குட்டி கரடி என்ன கேக்குறாங்க கண்டுபிடிங்க பார்க்கலாம். இங்க ஆப்போசிட்ல பழங்கள்லாம் இருக்குங்களா? அதை பார்த்துட்டு குட்டி கரடி, அம்மா எனக்கு பழம் வேண்டும் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அம்மா கரடி என்ன சொல்றாங்க? வாங்கலாம், இருபுறமும் பார்த்த பின் சாலையை கடக்க வேணும். ஏன்னா ரோட்டுக்கு அந்த சைடு தானே இருக்கு பழங்கள்லாம், நம்ம ரோடை கிராஸ் பண்ணணும்ல, நம்மளா கிராஸ் பண்ண முடியாது தானே, அம்மாவோட கையை பிடிச்சி தானே கிராஸ் பண்ணணும். அதே மாதிரிதான் அம்மாவோட கையை பிடிச்சி அந்த குட்டி கரடி கிராஸ் பண்ணி அந்த பழங்களை வாங்க போகுது. அப்புறம் பழங்களை அவங்க ரெண்டு பேரும் வாங்கிட்டாங்க. இந்த படத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. குட்டி கரடி என்ன சொல்றாங்க? இப்பவே சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அம்மா கரடி என்ன சொல்றாங்க? கழுவி விட்டு சாப்பிடு. அப்ப பழங்கள்லாம் நம்ம கடையில இருந்து வாங்கிட்டு வந்தா என்ன செய்யணும்? கழுவிட்டு தான் நம்ம சாப்பிடணும், சரிங்களா? ஏன்னா தூசி இதெல்லாம் அழுக்கெல்லாம் அதுல பழங்கள்ல பட்டிருக்கும்ல, அதெல்லாம் வீட்டுக்கு வந்தோடனே வாஷ் பண்ணிட்டு அதுக்கடுத்து நம்ம சாப்பிட்றது தான் நல்லது. அதை தான் அவங்க அம்மா கரடியும் சொல்றாங்க. அடுத்து பாருங்க, இந்த படத்துல என்ன கொடுத்துருக்காங்க? சாப்பிட்டுட்டு அந்த ப குப்பையெல்லாம் இருக்குல்ல, அந்த பழத்தோலெல்லாம் இருக்குல்ல, அதை எதுல போடணும்? கீழேயே போட்டுடணுமா? கீழே போடக்கூடாது தானே, அதை எதுல போடணும்? அம்மா கரடி என்ன சொல்றாங்க?
அதோ அங்கே இருக்கிற குப்பையை குப்பை தொட்டியில் போடு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கரடி சொல்றாங்களா? உடனே குட்டி கரடியும் என்ன சொல்றாங்க? அதோ அங்கே இருக்கிறது போட்டு விடுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களா? ஸோ குப்பையை சாப்பிட்டோன்னே அந்த குப்பையை எதில் போடணும்? குப்பை தொட்டியில தான் போடணும், நம்ம கீழே போடக்கூடாது. அதை தான் இந்த அம்மா கரடியும் குட்டி கரடியும் சேர்ந்து பண்றாங்க. அடுத்து இந்த படத்தை பாருங்க, இங்க பூக்கள்லாம் வரிசையா இருக்கு. உடனே குட்டி கரடி என்ன பண்ணுது? அம்மா நீங்க இப்ப என்ன சொல்வீங்கன்னு நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி குட்டி கரடி சொல்லுது. அப்ப அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க? யோசிங்க குட்டீஸ், என்ன சொல்லியிருப்பாங்க? அங்க பூக்கள் இருக்கு, பூக்களை பார்த்துட்டு குட்டி கரடி என்ன சொல்லுது? நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கரடியை பார்த்துட்டு சொல்லுது. இப்போ அம்மா கரடி என்ன சொல்லுவாங்க? பூக்களை பறிக்காதீர், பூக்களை என்ன செய்யக்கூடாது, அது பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா, அதனால பூக்களை பறிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கரடி சொல்லுவாங்க. கண்டுபிடிச்சிட்டீங்க தானே நீங்களும்? பூக்களை என்ன செய்யக்கூடாது? பறிக்க கூடாது. அதுதான் இந்த இதுல பார்த்தோம். இது இந்த கதையில நானும் வருவேன்ற கதையில நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கா. ஃபர்ஸ்ட் வரிசையில் நின்று தான் பயணச்சீட்டு வாங்கணும், அப்புறம் வண்டி நின்ன பிறகுதான் கீழே இறங்கணும், அடுத்து ரோட்டை கிராஸ் பண்ணும் போது ரெண்டு பக்கமும் பார்த்து தான் கிராஸ் பண்ணணும், அப்புறம் ஒரு பழங்கள்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அதை கழுவி தான் நம்ம சாப்பிடணும், அப்புறம் அந்த குப்பைகள்லாம் எதுல போடணும்னு சொல்ல வராங்க? குப்பை தொட்டியில தான் போடணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க? அந்த பூக்கள் எல்லாம் என்ன செய்யக்கூடாது? பறிக்க கூடாது, அது செடியிலேயே அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையில நிறைய நல்ல விஷயங்கள் கத்துக்கிட்டோமா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்களும் இதை ஃபாலோ பண்ணணும் குட்டீஸ், ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்க்கலாமா? சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் லெசன் பாடி ஆடி மகிழ்வோம் நமக்கு முடிஞ்சிருச்சு. இந்த லெசன்ல நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டோம். செல்ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னு கற்றுக்கிட்டோம், எல்லாரும் வெளியே போய் விளையாடணும்னு கற்றுக்கிட்டோம். ஸோ நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுவீங்க நாங்கள் நம்புகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குங்களா? எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? Thank you.